முக்கியமாக என்னென்னா, அன்னைக்கு கன்னடர்கள் வந்து தமிழர்கள் அடித்து அவங்க வீடெல்லாம் நொறுக்கி தமிழ் பள்ளிக்கூடங்களெல்லாம் இல்லாமல் செய்ததுக்கு, தமிழே இல்லாமல் செய்ததுக்கு நிறைய சான்றுகள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து முற்றிலுமாக அந்த வேலையை செய்து முடிச்சுட்டாங்க. கர்நாடக மாநிலத்தில் மொத்தம் 500 தமிழ் பள்ளிக்கூடம் இருந்தது. இப்போ அந்த தமிழ் பள்ளிக்கூடம் வந்து 3ஆக குறைஞ்சிருக்கு. இந்த குறைந்ததற்கான காரணங்கள் என்ன? காரணம் வந்து கோகாக் என்ற ஒரு அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பள்ளிக்கூடங்களை தமிழ் இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்க. அந்த பிள்ளைங்களுக்கும் வந்து ஒரு அச்சுறுத்தலை கொடுக்குறது, பெற்றோர்களுக்கும் ஒரு அச்சுறுத்தல் இருந்தது. நம்ம தமிழ் படித்தா நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்ற ஒரு காரணத்தினால பல பெற்றோர்கள் வந்து அவங்க பிள்ளைங்களை வந்து ஆங்கில வழி கல்விக்கும் கன்னட மொழி கல்விக்கும் மாற்றிட்டாங்க. அதாவது என்னென்னா, கர்நாடகம் முழுக்க இருக்கிற மத்திய தொழிற்சாலைகளில் பணிபுரிந்த எல்லா தமிழர்களும் பெருவாரியானவர்கள் தமிழர்களாக தான் இருந்தாருங்க. அதாவது HAL ஆகட்டும், ITI ஆகட்டும், BEML ஆகட்டும், BEL ஆகட்டும். அதுக்கப்புறம் படிப்படியாக வந்து கன்னடர்கள் தாக்குதல் நடத்தும் போது தொழிற்சாலையிலேயே அவங்கள வந்து நடத்த விடாமல் அவங்கள அடிக்கிறது, துன்புறுத்துறதெல்லாம் செய்து அவங்களுக்கு காவல்துறையும் அதிகமாக வந்து அவங்க பக்கத்தில் தான் நின்னதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு. 2012ஆம் ஆண்டு pongutamil மாநாடுன்னு உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் மட்டுமல்லாமல் கர்நாடக தமிழர்கள் எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்தணுன்றதுக்காக நான் அந்த முயற்சி எடுத்து எல்லாரையும் போய் அணுகினேன். பெருவாரியான தமிழ் அமைப்புகள், தமிழ் சங்கங்கள்லாம் வந்து ஆதரவு கொடுக்கல. கொடுக்காத பட்சத்துலையும் யாரெல்லாம் கொடுத்தாங்களோ அவங்களெல்லாம் வச்சுட்டு மிக சிறப்பாக அந்த விழாவை நடத்தி முடித்தோம். அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக தமிழ் தொலைக்காட்சி ஊடாக தங்களையெல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. முக்கியமாக கர்நாடகத்தில் வந்து ஒரு விஷயத்தை உங்களுக்கு பதிவு பண்ண விருப்பப்படுறேன். கர்நாடக மாநிலத்தில் மொத்தம் 500 தமிழ் பள்ளிக்கூடம் இருந்தது நான் படிக்கும் போது. அதாவது நான் தமிழ் வழி கல்வி தான் படித்தேன், 1லேருந்து 7 வரைக்கும். அதுக்கு பிறகு 8லேருந்து கல்லூரி வரைக்கும் கூட தமிழ் வழி கல்வி கர்நாடகத்தில் இருந்தது. இப்போ அந்த தமிழ் பள்ளிக்கூடம் வந்து 500 தமிழ் பள்ளிக்கூடம் என்பது 3ஆக குறைஞ்சிருக்கு. இந்த குறைந்ததற்கான காரணங்கள் என்ன? இது யார் இப்படிப்பட்ட ஒரு அவல நிலையை உருவாக்குனது பற்றி நம்ம பேசுவோம். தமிழ் சான்றோர்கள் வந்து நிறைய பேர் இருந்தாங்க கர்நாடக மாநிலம். இங்கே தமிழ் பள்ளிக்கூடங்கள் தான் கர்நாடகத்தில் பெருவாரியாக இருந்தது. கன்னட பள்ளிக்கூடம் பார்த்தீங்கன்னா மைசூர் கிங்டம், மைசூரை சார்ந்த பகுதியும் அதை சுற்றி இருக்கிற பகுதியில் தான் இருந்தது. தமிழர்கள் வந்து 1 கோடிக்கும் மேலே இங்கே இருந்தாங்க. நான் சொல்கிறது வந்து 25 ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்தில். இப்போ வந்து 70லேருந்து 80 லட்சம் தமிழர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. இருந்தாலும் தமிழ் பள்ளிக்கூடம் என்பது முற்றிலும் கிடையாது. காரணம் வந்து கோகாக் என்ற ஒரு சட்டத்தை அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. அந்த கோகாக் நடைமுறைப்படுத்தப்பட்ட போது கர்நாடகத்தில் தமிழ் பள்ளிக்கூடங்கள் மீது தாக்குதல் நடந்தது. பல தமிழ் பள்ளிக்கூடங்களுக்கு அச்சுறுத்தல் கொடுத்தாங்க. அதன் விளைவாக வந்து தமிழர்கள் இல்லாத, தமிழர்கள் அல்லாமல் வேறு மொழியை சேர்ந்தவங்களும் தமிழ் பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு வந்தாங்க. இங்கே அரசாங்க பள்ளிக்கூடம் தான் பெருவாரியாக இருந்தது. ஆனால் அந்த அரசாங்க பள்ளிக்கூடம் வந்து கர்நாடக அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பள்ளிக்கூடங்களை தமிழ் இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்க. இது நெருக்கடியை கொடுக்கறது, அந்த பிள்ளைங்களுக்கும் வந்து ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கறது. இப்படி நடந்தது. பெற்றோர்களுக்கும் ஒரு அச்சுறுத்தல் இருந்தது. நம்ம தமிழ் படித்தா நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்ற ஒரு காரணத்தினால பல பெற்றோர்கள் வந்து அவங்க பிள்ளைங்களை வந்து ஆங்கில வழி கல்விக்கும் கன்னட மொழி கல்விக்கும் மாற்றிட்டாங்க. நாங்கள் படித்த காலம் வரைக்கும் தமிழுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. அதாவது நான் சொல்கிறது வந்து 80, 85, 87 வரைக்கும். அதுக்கு பிறகு படிப்படியாக வந்து தமிழ் பள்ளிக்கூடங்கள் குறைஞ்சி இன்னைக்கு 3ஆ மாறி இருக்கு. இது எல்லாமே தாண்டி கன்னடர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை நமக்கு கொடுத்தாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் முதல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் வந்து தமிழர் திருநாள், வள்ளுவர் திருநாள் கொண்டாடுவாங்க. கர்நாடகம் முழுக்க, அதாவது என்னன்னா கர்நாடகம் முழுக்க இருக்கிற மத்திய தொழிற்சாலைகளில் பணிபுரிந்த எல்லா தமிழர்களும் பெருவாரியானவர்கள் தமிழர்களாக தான் இருந்தாருங்க. அதாவது HAL ஆகட்டும், ITI ஆகட்டும், BEML ஆகட்டும், பெல் ஆகட்டும், எல்லா மத்திய அரசாங்க நிர்வாகத்திலையும் தமிழர்கள் தான் இருந்தாங்க. இவங்க எல்லாருமே வந்து தமிழர் திருநாளை மிக வெகுவாக கொண்டாடுவாங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் அந்த தமிழர் திருநாள் கொண்டாடுற நிகழ்வை நம்ம பார்த்துருக்குறோம். நான் பார்த்துருக்கிறேன். நிறைய பேர் எங்கள் வயதில் இருக்கிறவங்களும் ஒரு 30 ஆண்டுகளுக்கு பின்னால் இருந்தவங்களாம் பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக வந்து கன்னடர்கள் தாக்குதல் நடத்தும் போது ஒவ்வொரு ITI தமிழ்ச்சங்கம், BEML தமிழ்ச்சங்கம், HAL தமிழ்ச்சங்கம் அதெல்லாம் அடித்து நொறுக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மக்களுக்கு அச்சம் வந்தது. அச்சம் வர்றது இல்லாமல் ஏன்னா அவங்க கை ஓங்கி இருந்தது, அவங்களுக்கு காவல்துறையும் அதிகமாக வந்து அவங்க பக்கத்தில் தான் நின்னதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு. இப்போ இன்னைக்கு எந்த தொழிற்சாலையிலையும் தமிழர்களுடைய நிகழ்வு வந்து தமிழருடைய திருவிழாக்கள் எதுவுமே நடத்தப்படுறது இல்லைன்றதுதான் உண்மை, யதார்த்தம் கூட. இதுக்கு நம்ம கிட்ட அந்த காலகட்டத்தில் ஒரு தைரியமும் ஒற்றுமையும் இல்லாத ஒரு காரணம். அதை தாண்டி அரசாங்கம், அதாவது காவல்துறை அதிகாரத்தோட அவங்க கொடுத்த மிரட்டல்களும் இதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சது. ஆனால் அதெல்லாம் காலம் கடந்து 2012ஆம் ஆண்டு பொங்கு தமிழ் மாநாடுன்னு உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் மட்டுமல்லாமல் கர்நாடக தமிழர்கள் எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்தணுன்றதுக்காக நான் அந்த முயற்சி எடுத்து எல்லாரையும் போய் அணுகினேன். இங்கே விருப்பு வெறுப்பு இல்லாமல் எல்லாரையும் போய் யாரெல்லாம் தமிழர்கள் இருக்கிறாங்க, யாரெல்லாம் அந்த காலகட்டத்தில் போராட்டத்தில் நின்னாங்கன்றது தெளிவாக தெரியும். அது ஊடகம் மூலியமா, பத்திரிகை மூலியமா தெரியும். தமிழ் சார்ந்து நாங்கள் கலந்துக்கிற போராட்டத்தில் தெரியும் யாரெல்லாம் தமிழுக்காக பங்கெடுத்தாங்க. அந்த சமயத்தில் இவங்களை ஒற்றுமைப்படுத்துறதுக்காக தான் பொங்கு தமிழ் மாநாடு நான் முன்னெடுத்தேன். அது வெகு சிறப்பாக நடத்தப்பட்டது. அதற்கும் தமிழர்கள் வந்து தமிழர்கள் சொல்ல முடியாது, பெருவாரியான தமிழ் அமைப்புகள், தமிழ் சங்கங்கள்லாம் வந்து ஆதரவு கொடுக்கல. கொடுக்காத பட்சத்துலையும் யாரெல்லாம் கொடுத்தாங்களோ அவங்களெல்லாம் வச்சுட்டு மிக சிறப்பாக அந்த விழாவை நடத்தி முடித்தோம். அதுக்கு தொடர்ச்சியாக பல நிகழ்வுகளை நான் முன்னெடுத்துட்டு வந்தேன் இப்போ வரைக்கும், இந்த காலகட்டம் வரைக்கும். அதை தொடர்ந்து சினிமாவில் வந்து போர்க்களத்தில் ஒரு பூ படம், 18/5/2009 படம், இப்படி தொடர்ந்து தமிழுக்காக இனத்துக்காக இதையாவது சொல்லணும், ஒற்றுமைப்படுத்தணுன்ற ஒரு முயற்சியில் இறங்கி நான் செய்துட்டு இருக்கிறேன். அதை தாண்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல பேர் பல வழியில் கர்நாடக மாநிலத்தில் முயற்சி எடுக்கிறாங்க, எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதாவது தமிழர்களை ஒற்றுமைப்படுத்தணும். அவங்க உண்மையாக பணத்தை செலவு பண்ணி சில பேர் முன்னெடுக்கிறாங்க. ஆனால் அவங்க கூட இருக்கிறவங்க, அவங்க கூட இணைஞ்சு பணியாற்றுறவங்கெல்லாம் கொஞ்சம் சுயநலமாக பயணிக்கிறதுனால யார் முதன்மையாக வழி நடத்த வராரோ அவருக்கு தவறான வழியை காட்டுறதுனால இவங்க எல்லாரையுமே ஒற்றுமைப்படுத்துறதில்ல. அவங்க கூட பயணிக்கிறவங்க ஒரு குழுவாக பயணிக்கிறாங்க. அந்த குழு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, யார் அவங்களுக்கு வேண்டி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எது சாதகமாக இருக்கோ அதை மட்டும் பயன்படுத்தின்னு போயிடுறாங்க. இந்த நிலை வந்து தொடருதுனால தான் தமிழர்களுக்கு ஒற்றுமையான ஒரு முன்னெடுப்பை எடுக்க முடியாமல் இருக்கு. இப்போ மறுபடியும் திருவள்ளுவர் நாளில் இன்னும் ஒரு அமைப்பை சார்ந்தவர்கள் அவங்களும் வந்து ஒற்றுமைப்படுத்தணும் அப்படின்ற முன்னெடுப்பை எடுத்திருக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே ஒற்றுமையாக முன்னெடுக்கணும், இந்த ஒற்றுமைக்கு வந்து நம்ம பலமாக இருக்கணுன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த ஒற்றுமை குழுவை உருவாக்குறவங்க, ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அதுக்கு என்ன செய்யணுன்றதை என்னை விட அவங்களுக்கு நல்லா தெரியுன்றதை நான் இந்த பதிவில் சொல்கிறேன். முக்கியமாக என்னென்னா, அன்னைக்கு கன்னடர்கள் வந்து தமிழர்கள் அடித்து அவங்க வீடெல்லாம் நொறுக்கி தமிழ் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இல்லாமல் செய்ததுக்கு, தமிழே இல்லாமல் செய்ததுக்கு நிறைய சான்றுகள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து முற்றிலுமாக அந்த வேலையை செய்து முடிச்சிட்டாங்க. அதாவது ஒரு காலத்தில் கர்நாடக சட்டமன்றத்தில் 11 தமிழர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. இன்னைக்கு ஒருத்தர் கூட இல்லை. காரணம் என்னன்றது, இப்படிப்பட்ட செயல்களை நிகழ்த்ததுனால நம்ம மக்களுக்கு வந்த அச்சம், ஒற்றுமையின்மை, இதெல்லாமே தான் இன்னைக்கு வந்து இந்த நிலையை உருவாக்கியிருக்கு. ஆனால் மீண்டும் இதை ஒற்றுமையை உருவாக்குறதுக்கு பல வழியில பல முயற்சிகள் பல பேர் எடுக்கிறாங்க. நானும் இதில் எடுத்துட்டு இருக்கிறேன். இது எந்த இடத்துல போய் நிற்கும்ன்றது யாருக்கும் தெரியாது. ஏன்னா ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு பிறகு இங்கே வந்து பெருவாரியான மக்கள் வந்து சிதறுண்டு அச்சம் கொண்டு நிறைய பேர் வெவ்வேறு பாதையில பயணிக்கிறாங்க. அதை தாண்டி தமிழ்நாட்டில் இருக்கிற புதுசாக தொடங்கின ஒரு கட்சி இங்கே வந்து மக்களை வந்து பிரித்து டிஎன்ஏ எடுத்து ஜாதி வாரியாக அவனை பிரித்து பல பிரச்சனைகளை நடத்துறதுனாலையும் இந்த பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து இருக்கு. இதெல்லாம் தாண்டி தமிழர்கள் ஒற்றுமையோடு இருக்கணும், ஒற்றுமையாக எல்லா நிகழ்வுகளையும் பங்கெடுக்கணும். இந்த ஒற்றுமையை யார் உருவாக்கினாலும் அவங்களுக்கு பலமாக இருக்கணுன்றதை நான் இந்த தருணத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.